ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து மூன்றாம் திருமொழி இரண்டாவது பாசுரம், திருக்கண்ணபுரம் பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? அரிவிரவு முகிற்கணத்தால் அகிற்புகையால் வரையோடும் தெரிவரிய மனைமாடத் திருக்கண்ணபுரத்துறையும் வரியரவின் அணைத்துயின்ற மழை மதத்த சிறுதருகண் கரிவெருவ மருப்பொசித்தார்க்கு இழந்தேன் என் கணவளையே. அரிவிரவு முகிற்கணத்தால் அகிற்புகையால் வரையோடும் தெரிவரிய மணிமாடத் திருக்கண்ணபுரத்துறையும் வரிவரவின் அணைத்துயின்ன மழை மதத்த சிறு தருகண் கரிவெருவ மறுப்பொசித்தார்க்கு இழந்தேன் என் கணவளையே. போன பாசத்தில் இழந்தேன் என் வரி வளையே, இந்த பாசத்தில் இழந்தேன் என் கணவளையே. கனக வளை, வெள்ளி வளைன்னு சொல்லி, சாரி, தங்கத்தாலான வளைன்னு சொல்லிக்கலாம். இப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அறிவிரவு முகிழ் கணத்தால், அரினா கருப்பு, கருப்பு விரவி இருக்கிற பரவி இருக்கிற முகிற்கணம் மேகக்கூட்டத்தால், அரி அகிர்புகையால், அகில இருக்கிற ஊரில் இருக்கிறவங்களாம் அவ்வளோ வசதியான வாசனைக்கு வாசனை வச்சுக்கலாம். ஆகையினால் அதனோட புகை வேறு, அகில் கட்டை எரிப்பதனால் ஏற்பட்ட புகை, ரெண்டு புகை, அதாவது கரிய நிறம் பரவிய மேகக்கூட்டம், அதே மாதிரி கருப்பாகவும் இருக்கும் அகிர்புகை, வெள்ளம் பெருசாக இருக்குது. அது வந்து அதனால் என்னாச்சு, வரையோடும் தெரிவரிய மணிமாடம், வரையோடும் தெரிவரிய ம மணிமாடம் அப்படின்னா வரைன்னா மலை, அப்புறம் மணிமாடங்கள் பெரிய வீடுகள். ஸோ இப்போ என்னாச்சுன்னு கேட்டால், இந்த புகை அப்படி இருக்கிறதுனால புகை அப்படி இருக்கிறதுனால இருட்டாக இருக்குது. நாம் பார்க்குறது ம மலையா இல்லை மணிமாடமான்னு கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கான் அந்த ஊரில். கற்பனை பண்ணிக்க முடியுறதா? அதாவது அரி கருப்பான மேகக்கூட்டம், கருப்பான அகிர்புகை, அதனால் வானம் மூடி இருக்குது. இந்த வானம் மூடி இருக்கிறதுனால சட்டுன்னு பார்த்தா இது வீடா இல்லை மலையா, மாடமா மழையா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிற திருக்கண்ணபுரத்துறையும். இப்போ புரியுறதுன்னு நினைக்கிறேன். இந்த லைனை படிச்சு விட்றேன். அரிவிரவு முகிற்கணத்தால் அகிர்புகையால் வரையோடும் தெரிவரிய மணிமாடத் திருக்கண்ணபுரத்து உறையும். அர்த்தமாச்சு? வரியரவின் அண அனைத்துயின்ற வரியரவு திருவனந்தாழ்வான், அந்த திருவனந்தாழ்வான் படுக்கையிலே சயனித்திருக்கிற அனைத்துயின்று அப்போ தூங்கிட்டு இருக்கிற அந்த சுவாமி அந்த காரியம் முத்திரம் பண்ணலை. மழை மதத்த சிறுதருகண் கரிவெருவ, மதம்னா மதநீர், மழை மதத்தன்னா மழை மழை போல மதநீர் பெருகி கொண்டிருக்கிற சிறு தருகண் சிறிய அழகிய வட்டமான கண்களை உடைய கரி யானை. இந்த யானை வேறு ஒன்றும் இல்லை, குவலயாபீடத்தை சொல்கிறார். அது எப்படி இருக்குது? மழை மதத்த சிறுதருகண் கரி, அந்த குவலயாபீடம் வெறுவ அது பயப்படும்படியாக மறுப்பொசித்தார்க்கு அதனுடைய கொம்பை முறித்த கண்ணனுக்கு இழந்தேன் என் கனவளையே, என்னுடைய கனவளையே, கனகவளை தங்க பொன்னாலான வகை வளை இதை இழந்தேன் அப்படின்னு நாயகி சொல்கிறார். இந்த போர்ஷன் படிக்கலாம். வரியரவின் அணைத்துயின்று மழை மதுத்த சிறுதருகண் கரிவெருவ மறுப்பொசித்தார்க்கு இழந்தேன் என் கனவளையே. பாசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். அரிவிரவு முகிற்கணத்தால் அகில் புகையால் வரையோடும் தெரிவரிய மணிமாடத் திருக்கண்ணபுரத்து உறையும் வரியரவின் அணைத்துயின்று மழை மதத்த சிறு தருகண் கரிவெருவ மறுப்பொசித்தார்க்கு இழந்தேன் என் கணவளையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.